வணக்கம். உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கடைசி வரைக்கும் தன்மானத்தோடையும் சுயமரியாதையோடையும் வாழணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ பதிவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த பாயிண்ட் உண்மையா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பொதுவா உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நீங்க நல்லவங்களா இருக்கணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாதுங்க. ஆனா யார் என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டே இருக்கிற, நல்லது கெட்டது தெரியாத அளவுக்கு நல்லவங்களா இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க தலையில மிளகா அரைச்சிட்டு உங்களுக்கு டாட்டா வச்சுட்டு ஒரு சில உறவுகள் போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல கட்டாயமா முற்றுப்புள்ளி தேவை. அது வார்த்தையா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரிங்க. நீங்க எவ்வளவுதான் உங்க வாழ்க்கையில நீங்க ஏதாவது சண்டை போடுறப்போ உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கோபத்துல தயவு செஞ்சு உங்களுடைய வார்த்தைகளை நிதானமா பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்க என்னதான் கோபப்பட்டாலும் உங்க பக்கம் வந்து நியாயம் இருந்தாலும் அந்த நியாயத்தை இங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. நீங்க சின்னதா ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தையவே கடைசி வரைக்கும் சொல்லி சொல்லி உங்களை குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ வார்த்தைகளை ரொம்ப கவனமா கையாளுங்க. அதே மாதிரி நம்மள சுத்தி இருக்கிற உறவுகள்ல எனக்கு யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. உங்களை நம்பி யார் இருக்காங்க அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு வாழுங்க. ஏன்னா மத்தவங்களுக்காக நாம வாழ்றதுங்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது உண்மையாவே அது ஒரு டெடிகேஷனான லைஃப். உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்காக நீங்க வாழ்ந்து பாருங்க, கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போகுங்க. அதே மாதிரி இங்க யாருமே என்ன புரிஞ்சிக்கவே மாட்டுக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு எப்ப பார்த்தாலும் ஃபீல் பண்ணாதீங்க. யாரும் உங்களை வந்து புரிஞ்சுக்கவே தேவையில்ல. அப்படி அடுத்தவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை, ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து விட்டுரும். சோ யாரும் உங்களை புரிஞ்சுக்க தேவையில்ல. உங்களுடைய வாழ்க்கைய நீங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா அதுவே போதுங்க. அதே மாதிரி இங்க எந்த உறவாக இருந்தாலும் சரிங்க, அது கண்ணாடி போலவும் நம்மளுடைய நிழல் போலவும் இருக்கணும். ஏன்னு கேக்குறீங்களா? கண்ணாடி என்னைக்குமே பொய் சொல்லாது, நம்மளுடைய முகத்தை நேருக்கு நேரா காட்டும். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய நிழல் எப்போதுமே நம்மளை விட்டு பிரிஞ்சு போகாது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உறவுகளை எப்போதுமே கெட்டியமா புடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உறவுகள் தான் உங்க கூட கடைசி வரைக்கும் வந்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நாம சாகிற தருணத்துல கூட தயவு செஞ்சு ஒரு சில உறவுகளுக்கு முன்னாடி அழுதுறாதீங்க. ஏன்னா அந்த உறவுகளுக்கெல்லாம் தேவையானது என்னன்னா உங்களுடைய சாவு கிடையாதுங்க, உங்களுடைய அழுகதான். சோ இந்த மாதிரி உறவுகளுக்கு முன்னாடி தயவு செஞ்சு சாகும் போது கூட சிரிச்சுக்கிட்டே செத்து போயிடுங்க. ஏன்னா அதுதான் உங்களை எரிச்சலை கிளப்பும். சோ இது சாகணும் அப்படிங்கறதுக்காக நான் சொல்லலைங்க. வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலுமே நீங்க ஒரு சிலர் முன்னாடிலாம் தயவு செஞ்சு அழுதுறாதீங்க. சோகமா இருக்கிற மாதிரி கூட காமிச்சுக்காதீங்க, சிரிச்சுக்கிட்டே போங்க, வயிறெறிஞ்சு போகட்டும். அதே மாதிரி இங்க பல பேருடைய மௌனத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன பேசினாலும் அடுத்தவங்களுக்கு புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன பேச வராங்க அப்படிங்கறது புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா அதை தப்பாதான் புரிஞ்சுக்குவாங்க. சோ இப்படி நாம சொல்றது மத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அதனால பிரச்சனை வர்றதுக்கு நம்ம பேசாமலே வாய் மூடிக்கிட்டு இருந்துடலான்னு நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில மௌனமா இருக்கிறதுக்கு காரணமே இதுதாங்க. ஆனா அதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. காலம் அவர்களுக்காக கட்டாயமா பதில் சொல்லும். ஏன்னா கசப்பான நினைவுகள் எல்லாமே காலம் முழுவதும் கசப்பாவே இருந்துராதுங்க. சோ நிகழ்வுகள் மாறும்போது கட்டாயமாக நினைவுகள் இனிக்கத்தான் செய்யும். அது வரைக்கும் கொஞ்ச நாள் நீங்க வெயிட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கைய ரசிச்சு வாழுங்க. சோ அதே மாதிரி நாம என்னதான் உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு உண்மையா அவங்களுக்கு ஒரு சில உறவுகளுக்கெல்லாம் ரொம்ப உண்மையா இருப்போம். சோ ஆனா அந்த அளவுக்கு உண்மையா இருந்தா கூட அவங்க நம்ம கிட்ட உழைப்பெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம கிட்ட கேக்குற வரைக்கும் கேட்டு வாங்கிட்டு கடைசியில என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நடிக்காத அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா? நமக்கு அப்படியே சாகுற மாதிரி இருக்கும். சோ நம்பிய உறவுகள் இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நம்மளுக்கு கஷ்டப்படுத்துறப்போ அந்த இடத்துல நம்மளுடைய அந்த வலியும் வேதனையும் இருக்கு பாத்தீங்களா, அது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சோ நம்மளுடைய வாழ்க்கையில இப்ப நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, கட்டாயமா உங்களுடைய லைஃப்ல எல்லாருமே ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. சோ இதுக்காக நீங்க வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா வாழ்க்கையில நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகவும் முடியாது, தன்மானத்தோட நம்மளால வாழவும் முடியாதுங்க. சோ யார் என்ன சொன்னாலும் அதுக்காக தயவு செஞ்சு ரியாக்ட் பண்ணாதீங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், நம்மளுடைய தன்மானம் கட்டாயமா நமக்கு முக்கியம். தன்மானம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னா அது எப்படி சொல்றது, அது பொம்மை மாதிரி அந்த ஒரு வாழ்க்கை. சோ நம்ம எல்லாருக்குமே ஒரு சுயமரியாதை, ஒரு தன்மானம் கட்டாயமா தேவை. உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ்ல ஏதாவது நீங்க அனுபவிச்சிருக்கீங்க, இல்ல நான் சொன்ன கருத்துக்கள்லாம் உங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.